வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீதுர்கா, வடமலையான் மருத்துவமனையில் குழந்தைகள் நல மருத்துவராக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம health and wellness awareness in kids and teenage children அப்படின்ற டாபிக் பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த டாபிக் பேசுகிறதுக்கு நம்ம இந்த குழந்தைங்களை மூணாக பிரிச்சுக்கிறோம். First is pre school children, அதாவது 3லேருந்து 5 வயசு. அடுத்து ஸ்கூல் ஏஜ் 6லேருந்து 12 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க. அடுத்து டீனேஜ் 13லேருந்து 18 வயசு உள்ள குழந்தைங்க. ஏன் இந்த பிரிவினை தேவைப்படுதுன்னா, இவங்களோட தேவைகள் ஆஸ் வெல் அஸ் இவங்க டெவலப்மெண்ட் ரெண்டுமே மாறுபடுகிறது. அதனால இவங்களை 3 குரூப்பாக பிரித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவது, இந்த 3 குரூப்புக்குமே 3 டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று ப்ரிவென்ஷன், நோய் வராமல் இந்த குழந்தைங்களை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். இரண்டாவது, வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும், எப்போ உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும்ன்றது. மூணாவது மென்டல் ஹெல்த். நம்ம WHO டெஃபினேஷன்னே பார்த்தீங்கன்னா, health is a physical and mental and social well-being, not merely absence of disease. So அதை பற்றியும் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க போகிறோம். So first preventive aspects. Preventive ஆஸ்பெக்ட்ஸ்ன்றது நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, குட் நியூட்ரிஷன். நியூட்ரிஷன்ன்றது குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து சத்தும் கிடைக்கணும். இதை தான் நம்ம பேலன்ஸ்டு டயட்டுன்னு சொல்கிறோம். ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க டயட்டில் ப்ரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கணும். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு தட்டில் பாதி பங்கு ப்ரோட்டீன்ஸ் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் இருந்ததுன்னா மிச்ச பாதி பங்குல வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரோட்டீன் கார்ப்ஸ் இருந்ததுன்னா அவங்களோட உடல் எடை ஆஸ் வெல் அஸ் வளர்ச்சி இருக்கும். இந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் கிடைக்கிறப்போ அவங்களுக்கு தேவையான எதிர்ப்பு சக்திகள் அண்ட் மிச்ச டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். இது தாண்டி அவங்களுக்கு பால் சம்மந்தப்பட்ட டயட்டும் இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு குழந்தை சராசரியாக 5 வகையான 5 கலரில் உள்ள வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் கட்டாயம் சாப்பிடணும். அண்ட் தண்ணி, நம்ம என்ன சொல்லுவோம்னா, water is the best drink. இது எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு பேலன்ஸ்டு டயட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வளர்கிற குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே இருக்கும். அண்ட் அவங்க அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அந்த குழந்தைக்கு ஹெல்த்தியான டயட்னா என்னன்றதை முதல்ல இருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது என்னென்னா ஜங்க்ஸ். ஜங்க்ஸுக்கு எக்ஸ்பேன்ஷன் என்னென்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஜேனா ஜங்க் ஃபுட். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, நம்ம வாங்கக்கூடிய கடைகளில் வாங்கக்கூடிய டயட், அதாவது high in fat and sugar and salt, HFSSன்னு சொல்லுவோம். ஸோ இந்த டயட் கொடுக்குறனால அந்த குழந்தைக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்க போகிறது இல்லை. அண்ட் யூனா ultra process food, that is கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய Bread, noodles and cereals. So இதெல்லாமே நம்ம ஈஸியாக இருக்குன்றக்காண்டி பண்ணுவோம். பட் இதில் குழந்தைக்கு தேவையான பேலன்ஸ் டயட் கிடைக்காது. நியூட்ரிஷனலி இன்அப்ராப்ரியேட், அது மூணாவது வகை. நாலாவது சீன்றதுக்கு carbonated and caffeinated beverages. So நம்ம கடையில் வாங்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் அண்ட் கேஃபன் உள்ளது இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. 5 எஸ்ன்றது இந்த சுகரி ஸ்வீட்னர் உள்ள drinks or any other food. So இதை வந்து குழந்தைகளுக்கு நம்ம அவாய்ட் பண்ணணும். இந்த ஹேபிட்டை அவங்களுக்கு அந்த ப்ரீ ஸ்கூல் ஸ்டேஜ்லேருந்தே சொல்லி கொடுத்தோன்னா அவங்க ஒரு டீனேஜ் வர்றப்பவும் எந்தெந்த ஃபுட் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கே ஃபார்ம் ஆகிடும். ஸோ இது டயட் பற்றி. இரண்டாவது ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக். ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் வருஷத்தில் ஒரு முறையாவது அவங்க உடல் ஆரோக்கியத்தை நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஸோ ஹைட், வெயிட் எப்படி இருக்குது, டென்டல் ஹெல்த் அண்ட் அவங்களோட கண் பார்வை இதை செக் பண்ணணும். அண்ட் ப்ரிவென்ஷனுக்கு வேக்சின்ஸ், அந்த ஏஜுக்கு அப்ராப்ரியேட் வேக்சின்ஸ் போட்டிருக்கோமான்றதை உங்கள் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அண்ட் பள்ளிக்கூடத்துக்கு போகிற குழந்தைங்களுக்கு எவ்ரி இயர் நம்ம ஃப்ளூ வேக்சின் போடணும். அந்த ஃப்ளூ வேக்சின் போடுறப்போ குழந்தைங்களுக்கு ஒரு சீரியஸ் ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் வராமல் இருக்கும். மூணாவது screen time and social media. இப்போ பார்த்தோன்னா இந்த மாடர்ன் ஏஜில் நம்ம குழந்தைங்க கிட்ட ஸ்க்ரீன் பார்க்குற பழக்கம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம நினைப்போம் அந்த குழந்தை வந்து நல்லதாக தானே பார்க்குறாங்கன்ட்டு, பட் அவங்களோட பிரெயின் கெப்பாசிட்டி என்னன்றது நமக்கு தெரியாது. ஒரு ப்ரீ ஸ்கூல் ஏஜ்க்கோ இல்லை சரியாக பேச தெரியாத குழந்தையோ ஒரு கார்ட்டூன் பார்க்குறப்போ அந்த குழந்தை அதுலேருந்து கற்றுக்கிறது இல்லை. அந்த கார்ட்டூன் கேரக்டராக மாறுறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர அதுலேருந்து அந்த குழந்தைக்கு லேர்னிங் இருக்காது. ஸோ ஸ்க்ரீன் நிறைய இருக்கிறப்போ அவங்க சோஷியல் இன்ட்ராக்ஷனும் பாதிக்கப்படும், லாங்குவேஜ் ஸ்கில்ஸும் பாதிக்கப்படும். ப்ரீ ஸ்கூலர்ஸ்க்கு 1 hour அவ்வளோதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் 2 hours. But அதனால் கண்டிப்பாக டெய்லி 2 hours பார்க்கணுன்றது கிடையாது. ஸ்க்ரீன் டைமுக்கு பதிலாக அவங்க வெளியே விளையாட போகலாம், இல்லை ஒரு புக்ஸ் வாசிக்கலாம், இல்லை ஏதோ ஹாபி டெவலப் பண்ணலாம். இதான் no screen time go green அப்படின்னு சொல்கிறது. ஸோ முடிஞ்ச அளவு ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுங்க. ஸ்க்ரீன் டைமை எப்படி உபயோகமாக பயன்படுத்தலாம்? நம்ம ஒன்று சொல்லுவோம், கோ வியூவிங். கோ வியூவிங்னா என்னென்னா பேரண்ட்டும் குழந்தையும் சேர்ந்து பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்போ அது ஃபேமிலி டைமாக மாறும். ஸோ அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த டிவியில் வரக்கூடிய கேரக்டரை வச்சு குழந்தைக்கு நீங்கள் நல்ல பழக்கங்களும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இதை தான் நம்ம கோ வியூவிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த குழந்தைக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நாலாவது sleep and physical activity. So நம்ம ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கு ஸ்லீப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நாள் ஃபுல்லாக நடந்ததை நம்ம பிரெயின் ப்ராசஸ் பண்ணுறது நம்ம தூங்குற சமயத்தில் தான். ப்ளஸ் அந்த டெஸ்ட்ராய்ட் செல்ஸ் எல்லாமே வளர்ச்சி அடைகிறதுக்கும் அந்த ஸ்லீப் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீப் தேவை மாறுபடும். ஒரு ப்ரீ ஸ்கூலர்னா 8 to 9 hours deep ஸ்லீப்பில் இருக்கணும். கொஞ்சம் பெரிய குழந்தைங்க அட்லீஸ்ட் ஒரு 7 hours இருக்கணும். நேப்புன்றது மதிய தூக்கம். மதிய தூக்கம் பொதுவாக ப்ரீ ஸ்கூலில் ஒரு 50% குழந்தைக்கு தேவைப்படலாம். பட் கொஞ்சம் வளர வளர அந்த நேப் அந்த குழந்தைங்களுக்கு தேவைப்படுறது கிடையாது.
ரெண்டாவது நம்ம ஸ்லீப் ஹைஜீன் சொல்லுவோம். ஸ்லீப் ஹைஜீன்னா என்னென்னா, ஒரு குழந்தை தூங்குதுன்னா அதற்கான ஹேபிட்ஸ் எப்படி இருக்கணும், அந்த குழந்தை படுக்கிறதும் எந்திரிக்கிற டைமும் எல்லா நாள்லையும் ஒன்று போல் இருக்கணும். சாட்டர்டே சண்டே நான் லேட்டாக படுக்கிறேன், சாட்டர்டே சண்டே நான் லேட்டாக எந்திரிக்கிறேன், இந்த ஹேபிட்ஸும் நல்லது கிடையாது. ரெண்டாவது, குழந்தை தூங்குறதுக்கு 1 hour முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் பார்க்குறது இல்லை மொபைல் பார்க்குறது இது நல்ல ஹேபிட் கிடையாது. குழந்தைங்களோட நீங்கள் உட்காந்து கதை சொல்லலாம், அந்த மாதிரி தூங்குற பழக்கத்தை நம்ம கொண்டு வர பார்க்கணும். அண்ட் குழந்தைங்கன்றவங்க சீக்கிரம் தூங்கணும். 8லேருந்து மேக்ஸிமம் 10க்குள்ள குழந்தை தூங்குற மாதிரி இருக்கணும். ரொம்ப லேட்டாக அவங்க படுத்தாங்கன்னா காலையில் எந்திரிக்கிறது லேட் ஆகும். ஸோ அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கிறதுலையும் பாதிப்பு ஏற்படும். அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. குழந்தைங்க முடிஞ்ச அளவு ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கணும். தூங்குற சமயம் தவிர ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலே குழந்தைங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்கக்கூடாது. அண்ட் அட்லீஸ்ட் 3 hours குழந்தை ஆடி ஓடி விளையாடணும். அப்போ தான் அவங்க மசில்ஸும் அவங்க பிரெயினும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். அடுத்து இரண்டாவது இதுக்கு வந்தோம்னா, அதாவது ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது தெரப்பியூட்டிக் ஆஸ்பெக்ட்ஸ். ஸோ பொதுவாக ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வரும். அடுத்த குழந்தைகள்கிட்ட இருந்து வர்றது அது மாதிரி ஈஸியாக வரும். எஸ்பெஷலி அந்த ப்ரீ ஸ்கூலர்ஸ் 3 to 5 இயர்ஸில் அவங்க அப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அந்த குழந்தை இது வரைக்கும் நிறைய இன்ஃபெக்ஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ தான் ஒரு இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ நார்மல் இன்ஃபெக்ஷன்னா எப்படி இருக்கும்னா, குழந்தைங்க இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கொஞ்சம் பிளேஃபுல்லாக இருப்பாங்க. அந்த ஃபீவர் ஒரு 3 டேஸ்க்குள்ளே செட்டில் ஆக ஆரம்பிச்சிரும். மொதல் நாள் ரெண்டாவது நாள் ஹையாக இருந்தாலும் அடுத்து கம்மியாக ஆரம்பிச்சிரும். அண்ட் குழந்தைங்க இன்டேக் நல்லாயிருக்கும், தண்ணி நல்லா குடிக்கிறது, ஆகாரம் ஓரளவாவது எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க நம்ம பயப்பட வேண்டாம். ஒரு இருமல் சளி இருக்குன்னா அந்த ஃபீவர் 3 நாளில் சரியாயிட்டாலும் சில குழந்தைங்களுக்கு இருமல் வந்து 2லேருந்து 3 வாரம் வரைக்கும் தொடர்ந்து இருக்கலாம். பட் குழந்தைங்க அவங்க ஆக்டிவிட்டியே செய்ய முடியுது, அதில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இல்லை மூச்சு வாங்குது, என் குழந்தைக்கு திருப்பி ஃபீவர் வருது, நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் இருமிட்டு இருக்காங்க, அப்படி இருந்ததுன்னா உடனடியாக உங்கள் பீடியாட்ரிஷனை பார்க்கணும். அண்ட் ஃபீவர் 3 டேஸில் செட்டில் ஆகணும். செட்டில் ஆகலை, ஹையாக 4th டே போகுது அப்படின்னாலும் இம்மீடியட்டாக பீடியாட்ரிஷனை பார்க்கணும். இல்லை மிச்ச சிம்டம்ஸ் இருக்குது, குழந்தை ஃபுட்டே எடுத்துக்க மாட்றாங்க, வாட்டர் எடுத்துக்க மாட்றாங்க, கண்டினியூஸாக வாமிட் பண்ணுறாங்க, மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, இல்லை ஒரு ஃபிட்ஸ் இருக்குது, குழந்தை மயக்கமாக இருக்குது, இதை தான் நம்ம ரெட் ஃப்ளாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதில் ஏதாவது ஒரு ரெட் ஃப்ளாக்ஸ் இருந்தாலும் உடனடியாக உங்கள் மருத்துவரை பார்க்கணும். இன்னொரு முக்கியமான டவுட் என்னென்னா, என் குழந்தைக்கு மாதம் மாதம் ஒரு இருமல் சளி வருதுன்னு எல்லா பேரண்ட்ஸும் சொல்லுவாங்க.
இது ஏன்னா அந்த குழந்தை கொஞ்சம் சரியாகி போவாங்க, அடுத்த குழந்தைகிட்ட இருந்து அடுத்த இன்ஃபெக்ஷன் வரும். பட் ஒரு மைனர் இன்ஃபெக்ஷன்ஸ் பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அந்த குழந்தை அப்போதான் இந்த கிருமிகளுக்கு எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு எக்ஸ்போஜர்லையும் அவங்க எதிர்ப்பு சக்தி அந்த கிருமியை ரெக்கக்னைஸ் பண்ண படிக்குது. ஸோ அவங்க எதிர்ப்பு சக்தி வளர்றதுக்கு இதுவும் தேவையானதான். குழந்தைய அந்த இதுக்கு எக்ஸ்போஸே பண்ணாமல் வச்சுருந்தாலும் ஒரு மைனர் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அது சீரியஸாக வரும். ஒரு 3லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் இப்படி இருக்க குழந்தை நீங்கள் அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீரியம் குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக வர்றது ஒரு ஸ்டொமக் அப்செட். குழந்தை ஸ்கூலுக்கு போகிறாங்க, வாந்தியோடு வர்றாங்க, இல்லை லூஸ் மோஷனோட வர்றாங்கன்றது. ஸோ இந்த மாதிரி வர்றப்போ நம்ம மெயினாக பண்ண வேண்டியது அந்த நீர் சத்தை பார்த்துக்கணும். குழந்தையால எதுவுமே எடுத்துக்க முடியல, தொடர்ச்சியாக வாந்தி எடுக்கிறாங்கன்னா உடனடியாக நம்ம மருத்துவரை அணுகணும். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா மெயின் is ORS. நம்ம WHOல கொடுத்துருக்கிற ப்ரிஸ்கிரிப்ஷன் படி ORS சாஷெட்டுன்றது கிடைக்கும். லூஸ் மோஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். அண்ட் எப்பயுமே மருத்துவரை அணுகிறது பெட்டர். லூஸ் மோஷனோ இல்லை வாமிட்டிங் இருக்க குழந்தைய வீட்டிலே வச்சு பார்க்கக்கூடாது. ஏன்னா எவ்வளோ நீர் சத்து போயிருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். இது இல்லாமல் தொடர்ச்சியாக ஃபீவர் இருக்குது, இல்லை ஒரு ரெட் ஸ்பாட்ஸ் இருக்குது, அந்த குழந்தைக்கு எதுவும் எடுக்க முடியலன்னா உடனே மருத்துவரை பார்க்க வேண்டும். இது ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டை பொறுத்தது. மூணாவது விஷயம் நம்ம சொன்னது மென்டல் ஹெல்த். இதை நம்ம 3 ஸ்டேஜாகவே பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒரு குழந்தையோட டெவலப்மெண்ட்டும் வேற மாதிரி இருக்கும். Pre schoolers 3 to 5 years எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க இது வரைக்கும் வீட்டில் இருந்தாங்க, இப்போ தான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு இண்டிபெண்டன்ஸ்க்கு போக ஆரம்பிக்கிறாங்க. But still they are depend on the parents. அவங்களோட பேசிக் நீட்ஸு, அவங்க செக்யூர் அட்டாச்மெண்ட் எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸை நம்பி தான் இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தை அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வெளி உலகத்தில் போகிறாங்க, இன்னொரு ரெஸ்பான்சிபிள் அடல்ட் கிட்ட போகிறாங்க. ஸோ அதற்கான பயம் அந்த குழந்தைக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அப்போ தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த குழந்தைய நீங்கள் அடல்ட்டுக்கு இருக்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இன்னொன்று சொல்லுவோம், நம்ம பிக் எமோஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த குழந்தை அப்போ தான் அதை ஹேண்டில் பண்ணவே கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெம்பர் டேண்ட்ரம்ஸ்னு சொல்லுவோம். எனக்கு வேணும்னா வேணும்னு அழுது அடம் பிடிக்கிற குழந்தைங்க. ஸோ இதை என்ன பண்ணுறது? இந்த ஸ்டேஜில் அந்த குழந்தைக்கு நம்ம காம் ஆகிறத சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். அந்த குழந்தைக்கு அது இன்னுமே தெரியாது. அந்த குழந்தை வேணும்னு அழுது அடம் பிடிக்கல, அதுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண தெரியல. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, அவங்க கேட்குறத வாங்கி வாங்கி கொடுக்குறப்போ ஓகே நம்ம அழுதா நமக்கு எல்லாம் கிடைக்கும் இப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. இதை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ எது அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக தேவையோ அதை மட்டும்தான் வாங்கி கொடுத்து பழக்கணும். ஸோ இந்த மாதிரி அவங்க அடம் பண்ணுறப்போ அவங்களுக்கு calming techniques like deep breath பண்ணுறது, 1 to 10 count பண்ணுறது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறது, இது மாதிரி நம்ம சொல்லித்தரலாம். இரண்டாவது, அது பண்ண முடியலையா அந்த குழந்தைய டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேற அவங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டிக்கு டைவர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அதை செட்டில் டவுன் பண்ண பார்க்கணும். மூணாவது என்னென்னா பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரீ ஸ்கூல் ஏஜுக்கு டோக்கன் சிஸ்டம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு முதல் கொண்டே சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி பிஹேவியர் நீ பண்ணணும், இந்த மாதிரி பிஹேவியர்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்கள நிறையவே அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நல்ல பிஹேவியர் பண்ணுறப்போ ஒரு ஸ்டார் சார்ட் அந்த மாதிரி ரிவார்ட் கொடுங்க. ஸோ பை the weekend அதை கன்வெர்ட் பண்ணலாம் ஒரு ரிவார்ட் மாதிரி. ஒரு அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, சின்ன சின்ன பரிசுகள் கொடுக்கறது. பட் ரிவார்டுன்னு நம்ம சொல்கிறத வந்து விலையுயர்ந்த பரிசு அப்படி மாற்றக்கூடாது. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷனே போதும். எப்பயுமே ஏதோ ஒன்று கொடுத்தாதான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அவங்க இமோஷன்ஸை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது. ஸோ இந்த குழந்தை அப்போ தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அடுத்த குழந்தைக்கு ஷேர் பண்ணுறது இதெல்லாம் சொல்லி கொடுக்க பாருங்க. நார்மலாக எந்த குழந்தையும் ஷேரிங் கற்றுக்கிட்டு வரதில்லை. நல்லா ஷேர் பண்ண வர்றதுக்கே உங்களுக்கு ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் ஆகும். 4 இயர்ஸ் குழந்தை ஷேர் பண்ண மாட்டேங்குன்னா it can be even normal. So அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணும். அடுத்த stage school age 6 to 12 years. So இந்த குழந்தைங்க ஓரளவு செட்டில் டவுன் ஆயிருப்பாங்க. முதல்ல இருந்த அந்த ப்ரீ ஸ்கூலர் மாதிரி அடம் பிடிக்கிறது அந்த எமோஷ்னல் திங் இருக்காது. அவங்க ஓரளவு அவங்களா காமாக கற்றுருப்பாங்க. அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்ஸும் வந்திருக்கும். இப்போ அவங்களால சில ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியும். அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ஏஜில் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். விளையாடுறது, அவங்க கூட சேர்ந்து படிக்கிறது, ஷேரிங் இதெல்லாமே இருக்கும். இந்த ஏஜில் நம்ம நிறைய ஸ்கில்ஸ் கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு ரொட்டீன் திங்ஸ் வீட்டில் வந்து என்னென்ன பண்ணணுன்றது நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் குட் ஹேபிட்ஸ் சொல்லி கொடுக்கணும். இந்த ஏஜில் தான் அவங்களுக்கு மாரல் வேல்யூஸ்ன்றதும் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபேமிலி ரூல்ஸ் என்னன்றது சொல்லி கொடுங்க, மாரல் வேல்யூஸ் சொல்லி கொடுங்க. ஸோ that இதை லைஃப் ஃபுல்லாக அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஸ்டேஜ், இதுதான் நம்ம எல்லாத்துக்குமே சேலஞ்சிங்காக இருக்கிறது, டீனேஜ். 13லேருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க. இந்த குழந்தைங்க பொதுவாக ரெபலியஸாக இருப்பாங்கன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பு. ஏன் இந்த மாற்றம் நடக்குது? நம்மளே சுற்றி சுற்றி வந்த குழந்தைங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்ட குழந்தைங்க. ஸோ இந்த ஏஜில் நமக்கு பியூபர்டல் சேஞ்சஸ் ஆரம்பிக்கும். அந்த குழந்தையோட உடல் ஸ்ட்ரக்சர் மாற ஆரம்பிக்குது. கம்ப்ளீட்டாக அவங்க அடல்ட்டாகவும் இல்லை, சைல்டாகவும் இல்லை. அந்த சேஞ்சஸ் என்னன்றதை நம்ம முன்கூட்டியே அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த சேஞ்சஸை பார்த்து அவங்க ஒரு ஆன்சைட்டி இருக்காது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா அந்த ஹார்மோனல் சேஞ்சஸும் இருக்கும். அண்ட் இப்போ இண்டிபெண்டன்ஸ் அவங்களுக்கு பண்ண தெரிஞ்சு, இண்டிபெண்ட்டாக எதுவும் பண்ண தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரிஸ்க் டேக்கிங் ஆப்பிடைட்டுன்றது இருக்கும். ஸோ இதனால தான் அந்த குழந்தைங்கள நம்ம ரெபலியஸாக பார்க்குறோம். பட் இந்த இதுக்கு நம்மளும் கொஞ்சம் முன்னக்கூட்டியே ப்ரிப்பேர் ஆயிருக்கணும். அந்த குழந்தை வளருது, ஸோ நான் சொல்கிறது எல்லாமே இந்த குழந்தை இப்போ கேட்குற ஸ்டேஜ் கிடையாது. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னன்றதை நம்மளும் பார்க்க ஆரம்பிக்கணும்.
Rather than being a dictator, அவங்களுக்கு ஒரு கவுன்சிலராக ஃப்ரெண்டாக நம்ம மாற பார்க்கணும். அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எது இருக்குது, அதில் நம்மளும் அந்த குழந்தையோட என்கேஜ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த டைம் நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா பியர் ப்ரெஷர். பியர் ப்ரெஷர்னால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் அக்செப்ட் ஆகிறதுக்கு அவங்க எதுனாலும் செய்வாங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ இது பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். அந்த அடுத்த குழந்தை நல்லா படிக்குது, அதை பார்த்து நானும் நல்லா படிக்கணும், அடுத்த குழந்தை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அது மாதிரி நான் பண்ணணும், இது பாசிட்டிவ் ரிலேஷன். அண்ட் நெகட்டிவ்னா ட்ரக்ஸோ அதர் பேட் ஹேபிட்ஸ் அந்த சைடு போகிறது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம அந்த 6 to 12 இயர்ஸில் நான் சொன்னேன்ல, அந்த மாரல் வேல்யூஸ் ஓரளவு டீச் பண்ணியிருக்கணும். அண்ட் பியர் ப்ரெஷர் எவ்வளோ இருந்தாலும் அந்த குழந்தைக்கு நோ சொல்கிறதுக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும். They should be more affirmative in saying a no answer. So இதை நம்ம முதல்ல இருந்தே ட்ரெயின் பண்ணணும். திடீர்னு ஒரு குழந்தைய நீ இது பண்ணக்கூடாது, உன் ஃப்ரெண்டு பண்ணானா நான் வரமாட்டேன்னு சொல்லுன்னா அந்த குழந்தையால பண்ண முடியாது. ஸோ இந்த ஃபேஸ்க்கு நம்மளும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகியிருக்கணும். அண்ட் பியூபர்டல் சேஞ்சஸ் இதை பற்றி முன்கூட்டியே சொல்லி கொடுத்துருக்கணும். ஸோ that அவங்களால அதை எதிர்பார்க்க முடியும், எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது தெரிஞ்சிருக்கும். இந்த ஏஜில் பாசிட்டிவ்ஸும் இருக்குது. இந்த ஏஜில் தான் அவங்க எதனாலும் அச்சீவ் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த 6 to 12 இயர்ஸில் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மாரல் வேல்யூஸ் டீனேஜில் அவங்க அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றது இருக்குது. And how you are going to guide them. So இதன் மூலம் ஒரு குழந்தை ப்ரீ ஸ்கூலரில் ஒரு அடம் பிடிக்கிறதா இருந்து எப்படி ஒரு அச்சீவராக மாறுறாங்கன்னு இருக்குது. ஸோ பேரண்டிங் வந்து ஒரு 18 இயர்ஸ் வரைக்குமே உள்ளது, அது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த பேரண்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம பர்ஃபெக்டாக பண்ணலாம். Thank you.